வாடா, இவ்வளோ அழகான வீட்டை விற்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, இன்னொரு வீடு கட்டியாச்சு. இந்த வீடை விற்கிறதுக்கு அங்கங்கே விளம்பரம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அநேகமாக புரோக்கர் சொல்லியிருக்காரு, ஆள் வரதா பார்ட்டி வரதா. எத்தனையோ பேர் பார்த்துட்டு போயிட்டாங்க. இவங்கிட்ட கண்டிப்பா ஏதாவது சொல்லி வித்துடணும், சும்மா விடக்கூடாது.
சார்
சார் நீங்க?
சார் உங்க பேர் விக்டர்
ஆமா சார், என் பேர் விக்டர்.
சார். அகஸ்டின் கால் பண்ணல சார் போன்ல.
ஓ, நீங்க தானே அந்த பார்ட்டி?
அதே அதே சார்.
சார் சார் ஆமா சார், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா சார்.
சார் ஆமா சார், சூப்பரா இருக்கு.
இடம் சூப்பரா இருக்கு சார். சார் எருமாடெல்லாம் போகுது சார் பின்னாடி சார்.
ஆமா சார், அங்க பாருங்க கதவு ஓபன்ல இருக்கு.
அடடா சார், அங்க தண்ணி நிக்குது பாருங்க சார்.
ஆமா சார், அங்கங்க தண்ணி நிக்கும், உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது.
சே சார் சார் அழகா இருக்கு சார் வீடு சார்.
ஆமா சார். யார் சார்?
வசனம் சார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சார்.
என்ன சார்? வசனங்கள்லாம் எழுதியிருக்கோம் சார், எல்லாமே இருக்கும் சார்.
சார் நல்ல வீடு சார். சார் அடா சார் லைட்டிங் சார்.
சுண்ணாம்பு அடிச்சு பளிச்சுன்னு இருக்கும் சார். ஆமா சார், லைட்லாம் இருக்குது.
அடடா சார், நீங்க நம்ப மாட்டீங்க, இதே மாதிரி வீடு தான் சார் எதிர்பார்த்தேன் சார்.
ஆமா சார். ஆமா, உண்மையிலையா சார்? அப்புறம் என்ன சார்?
எவ்வளவு
அப்புறம் ஏன் சார், முடிச்சிடலாம் சார், பேசி முடிச்சிடலாம் சார்.
சார். ஆனா எனக்கு பாருங்க சார், உங்க முகத்தை பார்க்கும்போது சார் சார்
சார் ஆ ஐயோ சார், விலையெல்லாம் கம்மி பண்ண மாட்டேன், ஒரே ரேட்டு தான், ஃபிக்ஸடு தான்.
sir sir please sir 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 இருங்க சார், அதுக்குள்ள நீங்க வந்துடாதீங்க சார்.
சரி சரி சரிங்க சார்.
எவ்வளவு சார் ரேட் ஆக்சுவலா?
ரேட்டு வந்து சார் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐயாயிரம் ரூபா sir.
Sir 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 sir
sir sir அது ஒன்றும் பண்ண முடியாது, ஏரியாவில் விசாரிச்சு பாருங்க, பத்தாயிரம் ரூபா போகுது.
sir
நான் சரி நல்ல ஆளுக்கு விடணும், உங்களை பார்த்தா நல்ல ஆள் மாதிரி தெரியுது சார் உண்மையிலேயே.
சார் sir உண்மையாக சொல்றீங்க சார்?
ஆமா சார், நல்ல ஆள் மாதிரி இருக்குது, நல்லா டீசெண்டா இருக்கிறீங்க இந்த மாதிரி.
சரி சார், சரி சார், சரி சார். சார் ஆக்சுவலாக நான் ஃபாரின்ல இருந்து வரேன் சார். நான் சார் எனக்கு அந்த அமெரிக்கால இருந்தேன் சார்.
அப்படியா? ஆ
எனக்கு வந்து பாருங்க சார், அந்த ஏரியா பிடிக்கல சார்.
சார் பரவாயில்ல சார்,
சார் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் தான் சார் நமக்கு செட் ஆகும்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க, எனக்கு டக்குன்னு வேலை முடியணும் அதுதான் சார்.
சரி சார். சார் ஒரு அட்லீஸ்ட்
சார் உங்களை பார்த்தா டீசெண்டா இருக்குது, சும்மா அது குறை அப்படி எல்லாம் சொல்லாத டீசெண்டா கொடுத்துருவீங்க அமௌண்ட். எனக்கு பார்த்தாவே தெரியுது, நல்லா ஜென்டில்மேனா இருக்கிறீங்க சார்.
sir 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 அப்படியா சார்?
ஆமா சார், ஆமா சார்.
இருங்க சார், அந்த பத்திரத்துல எழுதி வந்துருவோம்.
சார் உங்க ஆ சார் ஆமா சார்.
இருங்க, பத்திரத்துல இருங்க சார்.
சார் ஓகே இல்லை சார்?
ஓகே சார். சார் ஆனா ஒரு ஒரு ஐநூறுரூவா மட்டும் குறைங்க சார். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா மட்டும் குறைங்க சார்.
ஐநூறுரூவாயா? சரி, ஒரு கோடி சொன்னேன், ஒரு எண்பது லட்சம் பண்ணிங்களா சார்?
சார் ரொம்ப சார், இவ்வளோ பெரிய மனசு வாய்ப்பே இல்லை சார்.
சரிங்களா சார்? சார் ரெடி பண்ணிட்டீங்களா சார்?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார், பக்காவா இருக்கு சார்.
சார் இருங்க சார். ஆ சார் பத்திரம் படிச்சிட்டிங்களா?
சார் சார் நீங்க போங்க சார், உங்களுக்கு ரொம்ப விளையாட்டா பேசுறீங்க சார்.
இல்லை சார், நீங்கள் ஃபாரின் இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ்ல இருக்கு சார்.
சார் எங்க அம்மா மதர் டங் என்ன தெரியுமா எனக்கு?
ஆ
தமிழ் சார்.
அப்படியா?
அப்படியே தா வாயை திறந்தா திருக்குறளா தான் வரும், அந்த அளவுக்கு தமிழ் சார். நானு சார் விடுங்க சார், அதை விட்டுருங்க சார்.
இங்க ஒரு குரல் சொல்லுங்க சார். சார்
சார் இங்க பாருங்க, எனக்கு இந்த பத்திரத்து மேல நம்பிக்கை இல்லை சார்.
சரிங்க சார்.
மனுஷன் சார், மனசு சார்.
சார் சார் நீங்க இல்லை சார், உங்க பெரிய மனசுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார் கண்டிப்பா அவ்வளவுதான் சார்.
ஆனாலும் சார் ஆனாலும் ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க சார்.
சார் சார் போங்க சார், விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
சார் இல்லை சார், சார் ஒரு சிம்பிளா முடிச்சிடலாம் சார்.
பெண் இருக்கா சார்?
இந்த மூணாவது பாயிண்ட் படிச்சிட்டீங்களா?
சார் என்ன சார் போட்டுறீங்க பெருசா இந்த இடத்துல?
கருப்பன் இரு சார் இரு சார் கருப்பனின் பேரனும் இஸ்ரேலின் மகனுமாகிய விக்டர் அவர்களுக்கு இந்த வீடு முழுவதிலும் இந்த ஒரு ஆணி மட்டும் அவருக்கு சொந்தம். இந்த வீடு ஃபுல்லா உங்களுக்கு தான் சார்.
எந்த
சார் இந்த இந்த ஆணி தான் சார்.
இந்த ஆணியா சார்? ஓகே sir,
இந்த ஆணி மட்டும் சார், அது மட்டும் தான் எனக்கு வேணும்.
ஓகே சார்.
வீடு ஃபுல்லா உங்களுக்கு தான் சார்.
இவ்வளோ பெரிய வீட்டுல இந்த ஆணி என்ன சார்?
சார் அது ஒரு sentiment sir.
Sir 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 sir
இது அது அது சொல்ல வேண்டாமா சார்?
sir அந்த வார்த்தை தயவு செய்து அந்த வார்த்தை சொல்லாங்க.
வேண்டாமா சார்?
சென்டிமெண்ட்னதும் அவ்வளவுதான் சார்.
சரி, அப்புறம் என்ன சார், இந்த பெரிய மனசு போதும் சார்.
சார் பேச்சே இல்லை சார்.
சார் இந்த சின்ன ஆணி தான் சார்.
இது ஒரு ஆணி சார், இதுக்கு எவ்வளவு சார்? விடுங்க சார், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை சார்.
சார் சார் தெளிவா எழுதியிருக்கேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் சரி சார், இருந்தாலும் நான் பத்திரத்துல ஒரு சைன் வாங்கிக்கிறேன் சார்.
சார் ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். ஆட போங்க சார். சார் மனசுதான் சார் முக்கியம்.
மனசு முக்கியம் தான் சார்.
ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுச்சா அவ்வளவுதான் சார்.
நாளைக்கு நாளைக்கு இது உன்னோடது இல்லைன்னு சொல்லிடக்கூடாது சார்.
சார் எப்படி சார் அதான் எழுதிருக்க விக்டர் வீண் போட்டிருக்கீங்களே சார் ஆணில, அப்புறம் என்ன சார்?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
விடுங்க சார், பாத்துக்கலாம்.
சாரிங்க சார். சார் மறந்துடாதீங்க, எதுக்கு கையெழுத்து போட்டுருங்க, ஒரு ஸ்டாம்போட ஒட்டி இது பண்ணிடலாம் சார்.
நான் போட்டு ஒட்டிக்கலாம் வாங்க சார், வாங்க சார், சார் பாத்துக்கலாம் வாங்க சார்.
இந்த ஆணி மட்டும் சார், ஆணி மட்டும். ஆமா சார்.
சுப்பா என்ன ஒரு வாழ்க்கடா. என்னதான் ஃபாரின்ல போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சாலும் நம்ம இந்தியால வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காமான பிளேஸ்ல ஒரு அழகான ஒரு வீடு வாங்குறதுக்கு சுகம் இருக்கு பாரு. அடடடடா.
Hello, Mister Augustine.
Hey Wesley, oh how are you?
How are you? Yeah, I'm fine. How are you?
Okay okay.
Oh, that's glad.
என்ன இப்பதான் ஃபோன் பண்ண அதுக்குள்ள வந்துட்டீங்க?
Ah, it's just uh, eight hours of travel. That's it, right?
Okay, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
எட்டு மணி நேரம் தான் ஏன்? எட்டு மணி நேரம், eight hours flight.
oh okay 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 sir, என்ன இந்த பக்கம் திடீர்னு புதுசா திடீர்னு?
That's it. சரி, உங்களை ஜஸ்ட் மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓ ஓகே ஓகே சார். சார் இங்க பாருங்க வெஸ்லி, இதெல்லாம் நம்ம வீடு, இப்பதான் புதுசா வாங்கியிருக்கேன்.
ஆ ஓகே.
நம்ம அங்க அமெரிக்காவில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனா இங்க பாரு அழகா ஒரு வீடு, ஃபுல்லா லைட் செட்டிங்கோட, பாரு பின்னாடி ஃபுல்லா இயற்கை பார், மக்கள்லாம் எப்படி போறாங்க பாத்தியா, எவ்வளவு அழகா இருக்கு பார்.
Ah yes yes it's very nice nice nice. Oh yeah, that's fine. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ பார். ஸோ நம்ம ஒரு லைஃபே சூப்பரா ஸ்மூத்தா இருக்கு.
பட் இரு இரு ஓ that's good.
Okay,
சரி, நம்ம மீட் பண்ணுறது ஏதோ ஹோட்டலில் அந்த மாதிரி
என்ன இது இவ்வளோ பெரிய ரெசார்ட் மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன். ஒரு காஃபி குடிங்க. இரு நான் எத்தனை காஃபி?
இல்லை, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக உங்களோட கொஞ்ச நேரம் பேசணும், அதனால தான் சொல்கிறேன்.
ஐயோ, இதை விட பீஸ்ஃபுல்லாவா?
ஹோட்டல் போச்சுன்னா கொஞ்சம்
இங்க பாருங்க, இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாருங்க, அப்படி பாருங்க, தொட்டு பாருங்க, எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க.
அது
இருங்க, நான் போயிட்டு ஒரு காஃபி எடுத்துட்டு வரேன். ஓகேவா?
ஓகே. அப்போ ஹோட்டல் வேணான்றீங்க.
வேணாம் சார், வேணாம் வெஸ்லி, நான் பாருங்க, உட்காருங்க, நீங்க வரேன்.
Okay, who is this guy?
நல்லா வீடு நல்லா தான் வச்சிருக்கான், நல்லா தான் வச்சிருக்கான்.
Hello,
ஆணி இருக்கு. ஓ, நீங்க யாரு சார்?
who are you?
என்ன வீடு வித்தவன் ஒருத்தன் சார்.
Hey
யாரு நீங்க?
man, man, my friend house, man.
ஃப்ரெண்டா Sir?
Yes.
என்ன சார் நீங்க யாரு? முதல்ல ஆளே வித்தியாசமா இருக்கிறீங்க. முடிவெட்ட காசு இல்லையா? ஏன் sir?
What do you want, man? What do you want? உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் முடி, தலை, மூஞ்சி, கீஞ்சி, மூக்குக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
சார் மரியாதையா பேசுங்க.
வாங்க, what do you want? Man, என் ஃப்ரெண்டோட வீடு மேன் இது.
ஏய் எங்கப்பா அவன்? யோ அகஸ்டின், யார் அந்த ஆளு?
ஏய் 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 சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
பிச்சைக்காரனாட்டா? ஏய்
ஏய் ஏய் what
Who
ஏய் யார்
what
is this guy?
who is திஸ்ங்கறான்?
happen what happen? Oh wait sir sir இவருக்கு சார் இவருக்கு தமிழ் தான் தெரியும் சார்,
என்ன இது? இவனுக்கு தான் இங்கிலீஷ், எனக்கு பேச தெரியும், புரியுதா?
Who is this guy?
English தெரியாது sir.
Idiot, stupid, is talking like stupid.
No Wesley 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 அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது வெஸ்லி.
கெட்ட வார்த்தை பே ஏய்
தெரியாதா? I see.
நான் தான் இங்கிலீஷ் பேசுவேன். Is Tamil medium.
ஏப்பா
Okay
Oh, I see, I see.
Tamil English medium.
okay
ஓ சரி,
my friend yeah sir.
Augustine,
Friend. யோ நீ உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு காசு ஒரு இரநூறு ரூபாயா இந்த முக்குல முடி வெட்டி விடுவாயா?
One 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 minute one minute. Victor sir sir sir
நல்லா ஃப்ரெண்டு தானே.
sir ஒரு நிமிஷம் sir.
Augustine, one minute.
One one minute sir.
நான் சொல்றத கேளுங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன் ஹோட்டல்ல மீட் பண்ணலாம்னு சொன்னீங்க. நீங்க சொன்னீங்க இந்த இந்த வீடு பீஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னீங்க.
So sir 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 ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அது இங்க பாருங்க, அந்த மனுஷனை நீங்க அனுப்புங்க, இல்லாட்டி I cannot wait here.
ஏய்
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஃப்ரெண்டு தான் சார். சார் ஒரு நிமிஷம் சார்.
என்னையா ஓவரா பேசுறான் அந்த ஆளு? மரியாதை கட்டுறாமா?
Sir sir
டேய்
என்னையா?
sir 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 no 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 Wesley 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 sir sir ஒரு நிமிஷம்
Augustine, இங்க பாருங்க, உங்களுடைய முகத்துக்காக பாக்குறேன். இந்த மனுஷன்கிட்ட நான் எதுக்கு பேசணும்?
சார். சார் இல்ல இல்ல வெஸ்லி
யோ ஏ
நான் அதுக்கு தான் சொன்னேன், நான் ஹோட்டல்ல மீட் பண்ணலாம்னு சொன்னேன்.
வெஸ்லி ஒரு நிமிஷம். வெஸ்லி
யோ உங்க ரெண்டு
Bloody fool.
Wesley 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 நான் சொல்றேன்.
சார் என்னையா இன்டீசென்டா?
ஹலோ ஹலோ வெஸ்லி
சை யோ, நான் உன்னை பார்க்க வரல, வீட்டையும் பார்க்க வரல, என் ஆணிய பார்க்க வந்தேன்.
சார், என்ன சார் நீ இப்படி பண்றீங்க சார்? ஆணி என்ன சார், நீங்க எப்ப வேணாலும் பார்க்கலாம் சார்.
ஆமா யோ, மணி பன்னெண்டாவது, இப்ப வந்தா என்னையா?
அதுக்குன்னு என் ஃப்ரெண்ட் இருக்கும்போது சார் கொஞ்சமாவது ஒரு சார் இந்த டைம்க்கு சார் வரதா இருந்ததுன்னா யாரில் டைம்ல வாங்க சார், இல்ல ஃபோன் பண்ணிட்டு வாங்க சார்.
ஏ நான் நான் உனக்கு ஃபோன் பண்ண அவசியம் இல்லை. ஏன் ஆணியா? நான் எப்ப வேணாலும் வந்து பாப்பையா.
சார் கரெக்ட் தான் சார், அதுக்காக ஒரு சார்
ஐயே போயா, ஏன் ஆணி? நான் எப்பனாலும் வருவேன். வேலையை பாரு. வீடு உன்னோடதா இருக்கலாம், இந்த ஆணி என்னோடது.
என்னடா இவர் இப்படி பண்றாரு,
ஆளை பாரு. பத்திரத்தை படிச்சியா இல்லையா?
இவர் என்ன இப்படி பண்றாங்களே. சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
சரி, அது ஏதோ நடந்துட்டு போகுது. பையனுக்கு வேற பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ, இன்னைக்கு வேற சம்மந்தி வராங்க வேற. சரி, ஃபோன் பண்ணோம் சம்மந்திக்கு. ஹலோ சம்மந்தி, இன்னைக்கு நல்ல நாள், அதான் வந்தீங்கன்னா கொஞ்சம் என் பையனும் கொஞ்சம் கொஞ்சம் பிஸியா இருக்கான், கொஞ்சம் நீங்க வந்தீங்கன்னா முடிச்சிடலாம் சம்மந்தி.
சா
வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தி. ஆ ஆ
மச்சான்,
அதுக்குள்ள வந்துடுறாங்க, போன் வைக்கிறதுக்குள்ள வந்துடுறாங்க.
நம்ம பொண்ணை பற்றி நீங்கள் தான் பேசணும். ஆ, ஏடா விடமா
அண்ணே நான் பாத்துக்கிறேன், வாங்க
மாப்பிள்ள மாப்பிள்ள
இல்லை இல்லை ஏடா விடமா எதுவும் பேசிடக்கூடாது.
பாருங்க, கவனமா விசாரிச்சு பார்த்து எல்லாத்தையும் தெளிவா பா.
சரி சரி சம்மந்த.
ஹலோ, வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்க சம்மந்தி, வாங்க வாங்க வாங்க.
ஆ நல்லா இருக்கியா சம்மந்தி?
ஐயா உங்க உங்க
எப்படி?
ஹலோ ஐயா, இஸ்ரேல் ஐயா.
பேருங்கய்யா? உங்க பேருங்கய்யா? ஐயா உங்க பேரு இஸ்ரேல் தான் ஐயா. ஐயோ எனக்கு ஒருத்தர் தெரியும், ரொம்ப குடைச்சலையா அவரு.
ஆமா ஐயா,
ஓகே ஐயா, உங்க பேருங்கய்யா?
வணக்கம், என் பேர் பாண்டி.
ஐயா ரொம்ப நல்ல பாண்டி, மங்களகரமா இருக்கு ஐயா. உங்க ஐயா ஐயா ஐயா
இது இது எல்லாத்தையும் தெளிவா பாத்துக்கிறார் சார்.
ஓ நீங்களே சம்மந்தி ஐயா.
ஆமா
உங்க பேருங்க?
என் பேர் மிகாவே.
ஓகே போதும், யாரும் சரி விடுங்க. சொல்லுங்க ஐயா. இங்க பாருங்க ஐயா, ஐயா ஒண்ணு
சம்மந்தி, இல்லை வீடு நான் பார்த்தேன், நல்லா கட்டியிருக்கீங்க.
சார், ஐயா இங்க பாருங்க, இது யாருக்கு நினைச்சீங்க? என் பையனுக்கு சார்.
ஓ அப்படியா,
ஆமா,
சார் சார் ஒரே பையனா?
ரொம்ப சந்தோஷம்.
ஒரே பையன், முத்து மாதிரி வளர்த்திருக்கேன்.
என்ன படிக்கிறான்?
அவன் வந்து இது முடிச்சிருக்கான், டாக்டர் முடிச்சிருக்க போறான்.
ஓ இது இது முடிச்சிருக்கானா?
மச்சான்.
ஆமா,
இதுவா?
இது அது
அப்படின்னா என்னன்னு தெரியுமா ஐயா உங்களுக்கு?
அது
அது ரைட்டியா ஐயா.
யோ
மச்சான் நீ ஃபர்ஸ்ட் நம்ம
இந்த பாருங்க, இருங்க இருங்க, பையனை பத்தி நான் சொல்லிடுறேன்.
ஆ ஆ ஆ
பையன் நல்ல பையன், நல்லா படிச்சிருக்காப்ல சார். அல என்ன பாக்காதீங்க,
பா.
ஆ அதான்.
நம்ம பையன் வேற மாதிரி இருப்பான்.
ஓ
அடே இந்த சம்பளத்தை மட்டும் விட்டுறாதீங்க, நல்லா முடிச்சிடுவோம்.
நல்லா பாருங்க ஐயா, அது பாருங்க,
ஆ சரி சொல் சொல்லுங்க சம்மதி.
பையன் வந்து கை நிறைய சம்பாதிக்கிறான்,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ
பொண்ணை தேவதை மாதிரி பார்த்துப்பான்.
பார்த்துருப்பானா?
ஆமா,
எங்க?
வீட்டுல
வீட்டில்.
மச்சான்,
யோ சம்பந்தி நல்ல வார்த்தை வராதா வாயில?
வீட்டுல
இல்லை இல்லை சொல்லி ஏதோ சொன்னீங்க.
ஏயா ஒரு சம்பந்தம் பண்ண வந்த இடத்துல இப்படி கசகசன்னு இரு மச்சான்.
சரி அதான் சொன்னேன், ஏடா விடமா எதுவும் பேசிடுவேன் அப்படின்னு.
நான்
ஆ சரி
எல்லாத்தையும் கேட்டு தெரியணும்ல
இருமியா, நான் சொல்றத கேளு மச்சான்,
சார் சண்டை சண்டை போடாது, சண்டை போடாது.
ஆ சரி ஆ சரி
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய இடம் தான்.
சரி அதெல்லாம்
ஆ சரி சரி
சார்.
விடுங்க,
சரி சொல்லுங்க.
சார் விஷயத்த சொல்ல விஷயம் சார்.
பொண்ணை பத்தி சொல்லுங்க சார். இவர் வேணாங்க, தெளிவான ஆளா சொல்லுங்க.
சார் தெளிவா சொல்லிடுறேன்
இல்ல
நீங்க யார் சார்?
சார்.
பொண்ணுக்கு யார் சார் நீங்க?
அப்படி இல்ல, பொண்ணுக்கு நான் தாங்க தாய் மாமன்.
ஆஹா சொல், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
ஆமா, நான் தான் முக்கியமான ஆளு.
சார்
ஆ,
பேசுங்க, பேசுங்க,
சார்
இவர் பொண்ணுக்கு
பேசுங்க.
சார் என்
சித்தப்பா.
சித்தப்
என் தம்பி.
பொண்ணு என் பொண்ணு உங்க வீட்டை எல்லாரையும் நல்லா மிதிப்பா சார்.
ஆ மிதிப்பாளா சார்?
ஐயோ சார் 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 ஒரு நான் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு சார்.
இல்ல இல்ல, அவரு
நல்லா மதிப்பா சார்,
அப்பா சார்,
மதி நல்ல மரியாதையோட பொண்ணுங்க.
நல்லா பார்த்துப்பா சார்.
சார் எனக்கு பிரச்சனை இல்ல, அவ மிதிச்சானா நான் மிதிப்பேன்.
சார்
எப்படி நீங்க யோசிச்சு பாருங்க, அதுதான் பிரச்சனை.
மிதிப்பியா?
சார் நான் கொஞ்சம் கோவக்காரன் இல்லை, அதுக்காக சொல்ல வந்தேன்.
இல்ல இல்ல அப்படி கிடையாது.
ஆ
அவர் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டாப்ல.
சார் நீங்க போங்க சார், நீங்க போங்க சார்.
ரெண்டாவது இன்னொரு இன்னொரு விஷயம் கேளுங்க.
தண்டை சார் உங்களை வச்சுட்டு இவரெல்லாம் கூப்பிட்டு வரீங்களே சார் நீங்க.
இல்ல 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 நிறைய நிறைய இருக்கு.
என் தம்பி மச்சான் ஏதா பேசுங்க மச்சான்.
பேசுற மச்சான், எங்க பேச விடுறீங்க?
நம்ம பொண்ணை பத்தி பேசுங்க, அவருக்கு தெரியும்
கொஞ்ச நேரம் இருமியா. உன் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை மாட்டிருக்கு, நீ சும்மா இருவோம் கொஞ்ச நேரம்.
அமைதியாரு.
இல்ல நீங்க நம்ம கொஞ்சம் கோவக்கார் வேற, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஐயோ தெரியுது சார், தெரியுது சார், முகத்துல அப்படியே தெரியுது.
ஆமா இப்ப பொண்ணு இல்லை, இவங்க பொண்ணு பாட்டு சூப்பரா பாடும்.
ஆமா சார். என்ன சார் சொல்றீங்க? பாட்டா சார்?
ஆமா, யூடியூப்ல பயங்கர ஃபேமஸான பொண்ணுங்க.
யூடியூப்லயா சார்?
ஆமா.
எந்த எங்க போடுங்க சார், போடுங்க சார், போடுங்க சார், சார் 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 போடுங்க சார்.
என்னது? ஆ
எங்க சார்?
யூடியூப்ல இருந்தாலும் கேட்கிறாரு, இப்ப போய் என்ன பண்ணுவ?
மச்சான். போடு மச்சான்.
இருமியா.
சார் போடுங்க சார் யூடியூப்ல.
ஆ
புரியாது.
எம்பி த்ரீ பாட்டு இருக்கு, அதை போட்டு விடலாம்யா.
சரி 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 சரி, ரைட் ரைட் சார் சார்
அட அட சார் சார்
இரும் கேட்கட்டும் அவரு.
சரி சரி சரி.
சார் சார் என்ன வாய்ஸ் சார் இது?
பொண்ணோட வாய்ஸ் கேளுங்க,
பொண்ணு பாட்டே பாடலையே
சும்மா கிடையாது. நீங்க வேற
சார் இது காலைல எழுந்திருக்கும் போது இந்த பாட்டு கேட்டு எந்திரிச்சா என் பையனுக்கு
குடும்பமே
யூடியூப்ல.
அன்னைக்கு ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா இருப்பாப்ல,
ஆ மங்களகரமா இருக்கும்.
எங்க போவான்?
ஃபுல் ஃப்ரெஷ்ஷா இருப்பாப்ல சார்.
ஐயோ ஐயோ ஐயோ
நல்லா பாட்டு. அப்புறம் வேற வேற என்ன பொண்ணு, வேற என்ன பொண்ணு?
சார் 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 பொண்ணு நல்லா சமைப்பா சார்.
ஆ
என்ன சார் சொல்றீங்க சார்?
ஆமா சார்.
இங்க பாருங்க,
இந்த மாதிரி தான் நான்
சார் மேகி நூடுல்ஸ்
இரு மச்சான்
ரெண்டு
அருமையா செஞ்சு.
இரு.
நிமிஷத்துல ரெடி பண்ணுவான் சார்.
நூடுல்ஸ்.
ஆமா சார்.
ஆமா, டூ மினிட்ஸ்
சரி விடுங்க, என்னத்த பண்ணி தொலைறது
ஏங்க இன்னைக்கு நாட்டுல எல்லாம் சாப்பாடு தானே, நூடுல்ஸுங்கிறது இல்ல,
என்ன Sir?
sir. Chinese food, Chinese food sir அது கிடைக்கணும்ல.
Bread omelette. ஆ பிரெட் ஆம்லெட்ல பிரெட் ஆம்லெட்லாம் பட்டையை கலப்போம்.
ஆமா
அடடடடா.
டேஸ்ட் அப்படியே நாக்கில் வச்சேன்னா அப்படியே போயிடும்.
அப்படி இருக்கும். ஆமா
ஆனா ஸ்டவ் பத்த வைக்க தெரியாது கரெக்டா சார்?
ஆ இல்ல பத்த வைக்காம.
ஆ சார்
சார்.
சரி ஓகே சார் போடுங்க. எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, கிட்ட வந்துருச்சு.
ஆ
ஒரு காஃபியோட ஸ்டார்ட் பண்ணலாம் சார். நல்ல ஸ்ட்ராங்கா காஃபி சார்.
காபி
மச்சான்
சார்
மச்சான், தம்பி காபி.
இருங்க மச்சான் இருங்க, நான் சொல்றேன். அவருக்கும் பிடிச்சி போச்சு,
ஆ
சார் இருங்க சார், சார் இருங்க
நமக்கும் ஒன்றும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஓகே சார்.
சார், சொல்ல சார் ஒரு பே அதுக்குள்ள ஒரு காஃபி ஃபர்ஸ்ட், அப்புறம் பேசலாம் சார்.
கண்டிப்பா குடிச்சிட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இப்போ கொண்டு வாங்க, காப்பி கொண்டு வாங்க.
காஃபி
சரி சரி.
ஆ கண்டிப்பா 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 மச்சான்.
ஓகே. யோ யூடியூப்ல பாட வேலையும் பாடிட்டு ஏதாவது
ஏய் என்ன
அது விட்டுப்பா,
ஏடா அவ்வளோ கேட்டால் என்ன பண்ணுவேன் நீ?
இங்க பாரு.
மூஞ்ச காமிச்சிங்களா?
அதுதான் எம்பி த்ரீ போட்டு விட்டுரு. இல்ல இல்ல இல்ல,
ஓ என்னை பேச முடியா? ஒரு கல்யாணம்னா ஆயிரம் பொய் சொன்னா கூட பிரச்சனை கிடையாதியா. முதல்ல இந்த பையனை பிடிச்சி அமுக்கு.
முகம் தெரியாம எம்பி த்ரீ பாட்டு போட்டு விட்டார்ல, எப்படி இருந்தது பாட்டு?
ஆ ஆ
அவன் என் பொண்ணை மிதி பண்றான் அவன் சம்மந்தான் விட்டு எப்படி எப்படி விடுவேன் நான் என் பொண்ணை மிதிக்கிறதுக்கு அவனை?
ஆ
இப்ப இந்த ஆள் என்ன சொன்னாரு உன் தம்பி? ஆ இவர் மிதிக்க இவர் மிதிக்க சொல்ல போய் தானே அவர் சொன்னாரு.
என்ன ஒரு மாதிரி ஸ்மெல் வருது? என்னப்பா ஒரு மாதிரி ஸ்மெல் வருது?
ஆ என்னையா ஒரு மாதிரி நாறுது
ஏய் ஏய் யாருப்பா?
சார்
ஏய்
இவ்வளவு நேரம் வீட்டுல
சார்
யாருப்பா அது?
யாருப்பா அதான் பேசக்கூட முடியல, யாருப்பா அதுன்னு
பூ
ஐயோ
மச்சான் பூனை சின்ன மா பூனை செத்த மாசம்
ஏய் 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 மைக் வருதுப்பா.
மயக்கமா இருக்கா?
பூனை செத்து போச்சா?
கிட்ட போங்க பாருங்க, போங்க.
மச்சான்
யோ
ஆ சம்மந்தி, இந்த டீல சக்கரை எப்படி சம்மந்தி? நான் அதுக்குள்ள தூங்கிட்டாப்ல. சம்மந்தி சம்மந்தி
ஐயோ முடியலையே. ஏங்க
சம்மந்தி, ஐயோ என்ன சம்மந்தி பண்ணி வச்சீங்க? சம்மந்தி முடியல.
ஐயோ எங்களுக்கும் அதே தான் முடியல.
ஏய் ஏய் இது யாரு? சை சை சம்மந்தி எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. ஐயோ ஐயோ, என்னங்க என்ன என்ன துண்டு இது?
ஐயோ ஏங்க.
எந்திரியா மச்சான், எந்திரியா.
சம்மந்தி எந்திரிங்க சம்மந்தி,
எந்திரியா.
எந்திரிங்க எந்திரி.
ஏங்க
ஐயோ என்னங்க,
என்ன கொண்டு வந்தம்மா? ரெண்டு நிமிஷத்துல
என்னங்க கொண்டு வந்தீங்க நீங்க?
நாங்க எதுவும் கொண்டு வரலங்க.
பா முடியல சாமி, முதல்ல இடத்த
ஏங்க
ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து அந்த ஆணில அந்த துணி ஏதோ மாட்டு போனாரு.
காலி பண்ண வாருமியா. பொண்ணு உன் மகளுக்கு மாப்பிள்ளைய வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், வாரும்.
ஏய் என்ன மாப்பிள மாப்பிள சொல்லுங்க.
ஐயோ இந்த சம்பந்தமே வேணாம்.
யோ சம்மந்தமே வேண்டாம், உடியா ஆள உடியா.
சம்மந்தி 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 இருங்க. சம்மந்தி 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 ஹலோ சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி. ஏய் யோ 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 ஒரு சரியா?
யோ
ஹலோ
ஏ அது இருக்கட்டும்பா. இங்க இருந்தா இதுங்க எங்க என்ன துணி மாட்டி வச்சுட்டு போனேன்.
ஹலோ, அறிவு இருக்காங்க உங்களுக்கு? அறிவு இருக்கான்னு கேக்குறேன்.
யோ உனக்கு இருக்கா?
யோ உனக்கு இருக்காயா? ஒரு வீட்டுக்குள்ள என்ன கொண்டு வருவ?
நான் உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண?
அந்த கறி துணியை தூக்கிட்டு வருவ?
யோ நான் உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனா?
யோ என்ன டிஸ்டர்ப் பண்ணல?
உங்க வீட்டை ஏதாவது கேட்டனா? என்னுடைய ஆணி.
யோ உன் ஆணி வந்தா எனக்கு என்னையா?
யோ நீ வா போலீஸ்க்கு போலாமா?
யோ உனக்கு கொஞ்சமா அறிவே கிடையாது. யோ என் சம்மந்தி வந்திருக்காயா?
யோ உனக்கு தான் அறிவு இல்ல.
யோ என் சம்மந்தி வந்து சொல்றேன், இரியா இரியா, சம்மந்தி வந்திருந்தாப்ல எனக்கு பையனுக்கு ஒரு கல்யாணம் பார்த்துட்டு இருக்கேன்.
யோ பத்திரத்துல என்ன எழுதிருக்கு?
இந்த நேரத்துல வைப்ப உனக்கு கொஞ்சமா இருக்காயா?
யோ நீ நீ கல்யாணம் எப்ப வேணாலும் வையா, இது என்னோட ஆணி, நான் எப்பனாலும் வருவேன். நீ என்னோட ஆணியில மாட்டுறியா?
யோ உன் ஆணினா அது உன்னால வச்சுக்கோயா. எங்க அது பண்ணிட்டு இருக்க?
யோ நியாயமா பேசணும்.
யோ
நீ படிச்சவன் தானே, நியாயமா பேசணும்.
ஆமா ஆமா.
என்ன எழுதியிருக்கு? கருப்பனின் பேரனும் இஸ்ரேலின் மகனுமாகிய விக்டர் அவர்களுக்கு இந்த சகல வீட்டிலும் இந்த ஆணியானது சொந்தமானது. எல்லாமே உனக்கு சொந்தம், ஆனா அந்த ஆணி எனக்கு தான் சொந்தம்.
யோ
தெளிவா கையெழுத்து போட்டிருக்கு. இந்த கையெழுத்து யார் போட்டது?
யோ அது இருந்துட்டு போதியா?
யோ
நான் உன்னை உன் ஆணி அடிச்சுக்கோயா, அதுல ஏன் துணிய மாட்டுற?
அது அங்கதான் ஏன் இருக்குது, அதுலதான் மாட்டினேன்.
யோ எப்படி ஒரு வீட்டுக்குள்ள மாட்ட முடியும்?
யோ ஏன் ஆணியா உன் வீட்லயே வச்ச என்னோட ஆணியா அது?
இந்த பாருங்க சார், உங்களை வந்து நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
யோ நானும் மரியாதை நானும் மரியாதை கொடுத்துதான் பேசுறேன்.
அப்புறம் மரியாதை இல்லாம போயிடும் சார். மரியாதை கட்டு சொல்றேன்
இது என்னோட ஆணி.
சார்.
இந்த வீடு ஃபுல்லா உனக்கு சொந்தமா இருக்கலாம், இது என்னோட ஆணி.
சார் உங்க ஆணினா உங்க ஆணி வச்சுக்கோங்க சார், அதுக்காக நீங்க கண்ட மாட்டீங்களா சார்?
ஆமாயா, என்னோட ஆணியா, எதுனாலும் மாத்த முடியும்.
சார் இது பாருங்க,
சார், பேச்சுவார்த்தையே இல்லை. இது என்னோட ஆணி, நான் என்னனாலும் மாட்டுவேன். இதெல்லாம் மாட்டி இருந்தா தூக்கி எல்லாம் போடக்கூடாது சார், அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வந்துடும்
இந்த பாருங்க, நான் உங்களை எப்படி பண்ணணும் நான் பாத்துக்கிறேன். இது பாருங்க, இதுக்கெல்லாம் நான் வந்து என்ன பாருங்க, இதோட லாஸ்டா வச்சுக்கோங்க. இனிமேட்டு இங்க வர வேலையை வச்சுக்காதீங்க.
சார்.
சொல்றத கேளுங்க.
இன்னும் இப்பதான் சார் ரெண்டு விசிட் வந்திருக்கேன், அதுங்காட்டி என்ன சார்? இது என்னோட ஆணி சார், மாத்த முடியாது. தெளிவா எழுதியிருக்கிறோம்.
என்னடா பண்றது, ஒரு நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குது. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு வந்தான், அன்னைக்கு வந்து ஏதோ மாட்டி விட்டு போயிட்டேன். என் பையனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருக்கலாம். ஷோ, இவனுங்களாம் செத்தா கூட நல்லா இருக்கும். டென்ஷன்.
அகஸ்டின், என்னப்பா ஒரே புலம்பிக்கிட்டு இருக்கிற, என்னாச்சு? ஆளே ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு?
என்னத்த சொல்றது நானு?
என்ன அகஸ்டின்?
இந்த பாருங்க, நீங்களே சொல்லுங்க, இவ்வளவு பெரிய வீடு கஷ்டப்பட்டு வாங்கினது
ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, என்ன
சூப்பரா இருக்கு.
நல்ல வீடு வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என்ன அகஸ்டின்?
இங்க வாங்க, தள்ளுங்க ஒரு நிமிஷம். இந்த ஆணினால எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு. இந்த ஆணி
ஆணியா? என்னப்பா இவ்வளோ பெரிய நல்ல வீட்டை வாங்கியிருக்கிற, ஆணி பிரச்சனையா இருக்கா? எனக்கு புரியல,
புரியாதுங்க, எனக்குமே புரியலதான்.
என்ன சொல்ல வரீங்க?
எங்க அந்த பத்திரத்தை வேற இரு நிமிஷம்
ஆ, என்ன ஒரே புலம்பிட்டு இருக்காங்க.
நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ,
இவ்வளோ பெரிய வீடு வாங்கினேன், கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
ஆமாம், சூப்பராக இருக்கு வீடு. ஆ,
நம்ம கிட்ட என்ன சொன்னாப்ல சார், வித்தவர் என்ன சொன்னாரு?
யாரு? ஓகே, ஆ ஓகே,
சார் நல்ல மனுஷனா இருந்தாரு. சார் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தான் சார்னாரு. ஆமா, என் இடம், நான் கஷ்டப்பட்டு எல்லாம் எனக்கு தான். ஒரே ஒரு ஆணி வச்சுக்கிறேன்னு சொன்னார் சார்.
புரியல.
சார் ஒரே ஒரு ஆணியை வச்சுக்கிறேன்னு சொன்னாரு.
சரி
சரி, நம்ம அதுவும் சென்டிமெண்டல்னு சொல்றாரு, நம்ம அதெல்லாம் பர்சனல் நம்ம தலையிடுறது இல்லை சார். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் சார், நம்ம அதில் தலையிட முடியாதுங்கய்யா. சரின்னு ஒன்று வச்சா இப்ப என்னடா அன்னைக்கு என் ஃப்ரெண்டு வருகிறான், அன்னைக்கு வந்து ஏதோ ஆணி அடிக்கிறேன்ட்டு என் ஃப்ரெண்டு தகாத வார்த்தை பேசியிருக்கான்.
தம்பி
அன்னைக்கு சம்மந்தி
நிறுத்தியா, சும்மா தேவையில்லாத கதையை பேசிட்டு இருக்கிற. எப்போ நீ ஒரு வீடு வாங்கினியோ அப்பவே அந்த வீடு உனக்கு மட்டும்தான் சொந்தம். ஏன்பா இந்த வீட்டை இவ்வளோ காசு கொடுத்து வாங்குற அப்படின்னா அந்த வீடு உனக்கு மட்டும்தான்ப்பா சொந்தம். எப்படி அவனை வந்து ஆணி அடிக்க முடியும்? என்னப்பா சொல்ற நீ?
சார், அவன் இப்ப என்னதுமா பேசுறான், இந்த பத்திரத்தை காட்டுறான் சார்.
சரி,
இந்த பத்திரத்துல கருப்பசாமியின் மகனாகிய விக்டர் அவர்களின் இந்த ஒரே ஒரு ஆணி மட்டும் இதற்கு சொந்தம் அப்படின்னு எழுதி வச்சிட்டான்.
ஆமா, வாங்கும்போது நீங்க இதை படிச்சு பார்க்கலையா?
சார். நல்ல மனுஷனா இருந்தான், படிச்சேன் சார். இது ஒரு ஆணில என்ன ஆயிட போகுதுன்னு நினைச்சேன் சார். இப்ப என் குடும்பத்துல நடக்கிற நல்ல விஷயத்தை எல்லாத்தையும் கெடுக்கிறது அந்த ஆணி தான் சார்.
நிறுத்த அகஸ்டின். சரி, நானும் ஏதோ புத்தியா பேசிட்டு இருக்கிறீங்கன்னு பார்த்தேன். கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையா? என்னப்பா யோசிக்கிற? இவ்வளோ பெரிய வீட்டை வாங்கிட்டு ஒரு ஆணி அடிக்கிறதுக்கு, அதுவும் நீங்க ரெஜிஸ்டர் வேற பண்ணிருக்கீங்க, அதில் எழுதி வச்சிருக்கீங்க. அகஸ்டின், ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே ஒரு வீட்டை நீங்க வாங்குனீங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாருமே அதுல வந்து உரிமை கொண்டாட முடியாது. மதியனமா ஒரு ஆணி அடிக்கிறான்னு சொல்லி சொல்றீங்க. இப்படிதான்ப்பா இந்த உலகத்துல எல்லாருமே மதியனமா இருக்கிறானுங்க, கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. இப்ப நீ சொன்ன மாதிரி தான், ஒரு சின்ன தவறான உறவு, ஒரு பாவம், ஒரே ஒரு கோபம், மற்றதெல்லாம் அவங்கள்ட்ட நல்ல குணங்கள் இருக்கலாம், ஒரு கலகம் பண்ற ஆவி, இந்த மாதிரி காரியங்கள் தான் முழுசுமா கெடுத்து போடுறது. பைபிள்ல இருந்து ஒரு வசனம் இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரசங்கி பத்து ஒண்ணு சொல்லுது, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணுன்னு தெளிவா போட்டிருக்கு. ஏன்பா உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நல்ல ஒரு சொம்பு நிறைய நல்ல பாலை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு சொட்டு விஷத்தை அதுல கலந்தா அதை குடிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. தப்பு பண்ணிருக்கீங்க. உலகத்துல எல்லாருமே இப்படிதான்பா தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்பவாது புரிஞ்சுக்கோங்க.
சார் இப்ப இதுக்கு நான் என்னதான் பண்றது? இதுக்கு என்ன வழி?
பண்ணலாம். சட்ட சிக்கல் தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல லாயர் இருக்காரு, அவரை போய் பார்க்கலாம். பார்த்து அது என்ன சரி செய்யணுமோ அதை சரி பண்ணிடலாம். இனிமேலாவது புரிஞ்சுக்கோ, புத்தீனமான காரியங்களை செய்யாதீங்க. சரியா அகஸ்டின்?
சரிங்க சார், அதை கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம் சார்.
சரிப்பா, கண்டிப்பா கண்டிப்பா முடிச்சு கொடுக்கலாம், பார்த்துக்கலாம்.